Hello viewers, welcome to Tamil electrical info. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் வீட்டுக்கு நீங்கள் ஒரு inverter வாங்க போகிறீங்க அப்படின்னா அந்த இன்வெர்ட்டரோட ரேட்டிங் வந்து எப்படி கால்குலேஷன் பண்ணுறது, ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். நம்மளோட சப்ஸ்கிரைபரோட கொஸ்டினை தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த inverter எல்லாம் பார்த்தீங்கன்னா வோல்டேஜ் ஆம்பியர் ரேட்டிங்கில் தான் வந்து குறிப்பிடுவாங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா 650, 700, 850, 900, அப்புறம் 1050 இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அது வோல்டேஜ் ஆம்பியர் ரேட்டிங்கில் தான் வந்து இருக்கும். ஆனால் எந்த அளவுக்கான ரேட்டிங் உள்ள inverter நம்ம வந்து வாங்கணும் அப்படிங்கிறது இன்னுமும் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸாக இருக்கும். ஸோ அதுக்காக அவங்க வந்து ஒரு ஷாப்புக்கு போகிறாங்க, inverter வாங்கணும் போகிறாங்கன்னா அந்த ஷாப்பில் வந்து அவங்க மார்க்கெட்டிங் பண்ணுறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் என்னென்னலாம் வந்து லோடு யூஸ் பண்ண போகிறீங்க. உதாரணத்துக்கு ஒரு நீங்கள் சொல்லுவீங்க ஒரு 3 லைட்டு 4 ஃபேனு இதெல்லாம் நான் பயன்படுத்த போகிறேன் அப்படின்னு. ஸோ அதுக்கு வந்து அவங்க கொஞ்சம் எக்ஸஸாக வந்து கொஞ்சம் ரேட்டு அதிகமாக இருக்கக்கூடிய, ரேட்டிங் அதிகமாக இருக்கக்கூடிய இன்வெர்டர்ஸ் தான் வந்து சேல் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், இதை வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளும் வந்து அதையே வந்து வாங்கிட்டு வருவோம். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சில பட்ஜெட்ஸ் வந்து இருக்கும், இந்த பட்ஜெட்டில் தான் நம்ம வாங்கணும் அப்படின்னு இருக்கும். ஸோ அதுக்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, கரெக்டான inverter ரேட்டிங்கை வந்து நீங்கள் கால்குலேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் போனீங்கன்னா ஸோ அந்த ரேட்டிங்க்கு வந்து எவ்வளோ பட்ஜெட்டில் இருக்குன்னு கம்பேர் பண்ணி நீங்கள் வந்து வாங்கலாம். ஸோ இந்த வீடியோ அதுக்கு தான் வந்து பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒரு இன்வெர்ட்டரை நம்ம வந்து வீட்டில் பயன்படுத்த போகிறோம்னாலே அந்த inverter மூலயமா என்னென்ன லோட்ஸ் வந்து நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம் அதை ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து கணக்கு பண்ணிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு 4 லைட்டு வந்து இந்த inverter மூலிமா ரன் பண்ண போகிறீங்க, அப்புறம் ஒரு 3 ஃபேனு ரன் பண்ண போகிறீங்க, ஒரு டிவி ரன் பண்ண போகிறீங்க அப்படின்னு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். ஸோ இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே எவ்வளோ வந்து பவர் கன்சியூம் பண்ணுது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ இந்த பவர் எவ்வளோ கன்சியூம் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நான் ஓரளவுக்கு ஹோம் அப்ளையன்ஸ் எல்லாத்தையுமே வந்து டிஸ்பிளேல வந்து நான் கொடுக்குறேன். ஸோ அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைனாலும் இப்போ டியூப்லைட்ஸை பொறுத்த வரைக்கும் லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய அந்த எல்இடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 20 வாட்ஸ் வந்து எடுக்கும். ஸோ 20 வாட்ஸ் அப்படிங்கிறப்போ இந்த 4 டியூப்லைட் நீங்கள் பயன்படுத்தினா டோட்டலாக ஒரு 80 வாட்ஸ் வந்து கன்சியூம் பண்ணும். சீலிங் ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 60 வாட்ஸ் 60 வாட்ஸ் எடுக்கும் வந்து கன்சியூம் பண்ணும். அப்போ 3 ஃபேன் அப்படின்னா ஸோ 180 வாட்ஸ் வந்து கன்சியூம் பண்ணும். டிவியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 100 வாட்ஸ் வந்து கன்சியூம் பண்ணும். இப்போ டோட்டலாக கணக்கு பண்ணிங்க அப்படின்னா ஒரு 360 வாட்ஸ் வந்து வருது. ஸோ இது இந்த எக்யூப்மெண்ட்ஸு கன்சியூம் பண்ணக்கூடிய பவர். ஆனால் நமக்கு தேவைப்படக்கூடிய ரேட்டிங் என்னென்னா வோல்டேஜ் ஆம்பியர்ல வந்து தேவைப்படும். ஸோ இதை விட இன்னும் நிறையா நீங்கள் அதிகமாக நீங்கள் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வந்து இன்வெர்ட்டரோட கனெக்ட் பண்ணுங்கிறப்போ ஸோ அதோட என்னென்னலாம் கனெக்ட் பண்ணுறோம் அதோட பவர் எல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து கால்குலேஷன் பண்ணிக்கிட்டு டோட்டல் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம எடுத்துருக்கக்கூடிய இந்த லிஸ்ட்டில் வந்து 360 வாட்ஸ் டோட்டல் வருது. இதை விட வந்து ஒரு 25% எக்ஸஸாக நம்ம வந்து கணக்கு பண்ணிக்கணும். ஏன்னா கரெக்டாக அக்யூரேட்டாக நம்ம லோடு வந்து நம்ம பண்ண முடியாது. ஃப்யூச்சரில் இன்னும் எக்ஸ்ட்ரா 2 ஃபேனை கூட ஆட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் 25% எக்ஸ்ட்ரா போட்டுக்கிட்டிங்கன்னா ஸோ அதோட டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 450 வாட்ஸ் வந்து வரும். இது வந்து வாட்ஸ் டோட்டல் பவர் கன்சியூம் பண்ணுறது. இந்த வாட்ஸை வந்து தான் நம்ம வந்து விஏ ரேட்டிங்கில் வந்து மாற்ற போகிறோம். ஸோ அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா இதோட ஃபார்முலா வந்து P divided by power factor. அதாவது பவர் அப்படிங்கிறது தான் வந்து நம்ம கணக்கு பண்ணிருக்கக்கூடிய இந்த 450 வாட்ஸ் அப்படிங்கிறது. பவர் ஃபேக்டர் அப்படிங்கிறது வந்து என்ன ஸோ அப்படிங்கிற சந்தேகம் ஏற்படும். பவர் ஃபேக்டரை பற்றி நான் டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க அதை பார்த்தீங்கன்னா என்ன அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ பவர் ஃபேக்டர் அதே போல் அது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய இபி மீட்டர்லேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பவர் ஃபேக்டர் ரீடிங் வந்து காமிக்கும். அது என்ன அப்படிங்கிறத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. இதில் வந்து பவர் ஃபேக்டர் ரேட்டிங் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0.8. ஸோ இப்போ இந்த 0.8ஓட நம்ம வந்து டோட்டல் பவரை வந்து பார்த்தீங்கன்னா வகுத்தோம்னா டோட்டலாக நம்ம கிடைக்கக்கூடிய ஆன்சர் தான் வந்து இந்த inverter rating VA rating 562.5 வரும். இதுதான் விஏ ரேட்டிங். இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடிய இந்த ஃபேன், டியூப்லைட், டிவி இதெல்லாம் கன்சியூம் பண்ணக்கூடிய அந்த 450 வாட்ஸ் வந்து inverter rating கணக்கு பண்ணோன்னா 562.5 வோல்டேஜ் ஆம்பியரில் வந்து வரும். ஸோ இந்த 562 அப்படிங்கிறது தான் வந்து நம்ம inverter rating. இதை நம்ம செலக்ட் பண்ணிக்கிட்டு ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேஞ்சில் இருக்கிறத விட கொஞ்சம் அதிகமாக தான் வந்து என்ன மார்க்கெட்டில் இருக்கோ ஸோ அதை பார்த்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ உதாரணம் 650 வோல்டேஜ் ஆம்பியரில் இருக்கக்கூடிய இன்வெர்ட்டரை வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த inverter வந்து உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி கம்பேர் பண்ணி எந்தெந்த பிராண்டில் கிடைக்குதோ ஸோ அதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இதே போல் இன்வெர்ட்டரில் வந்து பேட்டரிங்கிறத வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ அந்த பேட்டரியோட கெப்பாசிட்டியும் வந்து வேணால் சில கால்குலேஷன் இருக்குது. ஸோ அந்த கால்குலேஷன் படி தான் அதோட கெப்பாசிட்டியை வந்து எவ்வளோ செலக்ட் பண்ணி நம்மளால் வாங்க முடியும். ஸோ அந்த பேட்டரி கால்குலேஷனை பற்றி நான் அடுத்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக வந்து போடுறேன். இப்போ இன்வெர்ட்டரை பற்றி உங்களுக்கு ஒரு விஷயம் வந்து சொல்லணும் அப்படின்னா inverter அப்படிங்கிறது வந்து அதோட ரேட்டிங்கை வந்து நம்ம சூஸ் பண்ணுறது அந்த inverter மூலயமா எவ்வளோ லோடு வந்து நம்ம பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறது தான். இப்போ இதே பேட்டரியோட கெப்பாசிட்டி ரேட்டிங் அப்படிங்கிறது வந்து நம்ம பயன்படுத்துகிற அந்த லோடு வந்து எவ்வளவு மணி நேரம் பவர் வந்து பேக்கப் வந்து கொடுக்கும் அப்படிங்கிறது. ஸோ இது ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பேட்டரி வந்து எவ்வளோ லோடுக்கு எவ்வளோ கெப்பாசிட்டியில் வந்து நம்ம வாங்கினா கரெக்டாக இருக்கும், அதோட கால்குலேஷன் எப்படி பண்ணுறதுங்கிறத வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு அடுத்த வீடியோவில் இந்த இன்வெர்ட்டரோட கனெக்ஷன்ஸ்லாம் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஸோ கண்டினியூவாக அந்த வீடியோஸ் எல்லாம் வந்து வரும். மறக்காமல் சேனலை வந்து கண்டினியூஸாக பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் electrical இன்ஃபோ சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடச்சிட்டு இருக்கும். ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.